Hi hello A B C families, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் டியூட்டி எடுத்தாச்சுங்க. என்ன டியூட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் பேக்கேஜ் எடுத்திருக்குங்க. ஒன் ஹவர் பேக்கேஜ் எதில் எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஊபரில் தாங்க எடுத்திருக்கோம். ஃபோர் ஹண்ட்ரட் சில்லற சம்திங் காமிச்சதுங்க. சரி ஓகே எடுத்தாச்சு. ஊபர் கோ தாங்க எடுத்தோம். கோ ரெண்டல் தாங்க எடுத்திருக்கோம். என்ன வெற்றி ஒன் ஹவர் ரெண்டல் எடுத்திருக்கோம்னா நம்ம இதுமாதிரி ஒன் ஹவர் டூ ஹவர் எடுத்து ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நமக்கு ரெண்டல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டல் பேக்கேஜ் எடுத்து ஓட்டினா ரெண்டல் பேக்கேஜ் கொடுப்பாங்க. நம்ம நார்மல் டியூட்டி எடுத்து ஓட்டினா நார்மல் டியூட்டி தருவாங்க. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா package one hour two hour three hours four hours இந்த மாதிரி பேக்கேஜ் வந்தாலும் அப்படியே எடுத்து எடுத்து கம்ப்ளீட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு next ten hours twelve hours இந்த மாதிரி வரதுல வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வர பேக்கேஜை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கணுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து அடிச்சு இப்போ டைம் கரெக்டாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டென் த்ரீ ஆகுது. இன்றைக்கி என்ன டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன்ங்க, சண்டேங்க. ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் டியூட்டி எடுத்தாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ண பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் ஆன் பண்ணோம். பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோ டியூட்டி அடிச்சுதுங்க. கோ டியூட்டி தான் அடிச்சுட்டு இருந்தது. ஒரு ரெண்டு மூணு டியூட்டி அடிச்சது. அதனால நமக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணு டியூட்டி அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பர்சன்டேஜ் கம்மியாயிடுச்சுங்க. அதாவது அக்செப்ட் ரேட்டிங் பர்சன்டேஜ் கம்மியாயிடுச்சுங்க. அதுவும் நமக்கு ஒரு பிரச்சனை தாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பை ஆஃப்லேயே வச்சு அட்வான்ஸ் பேக்கேஜ் எடுத்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. ஆனால் பட் நம்ம ஆன் பண்ண தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்ட்டு ஆன் பண்ணுறதா இருக்குங்க. அந்த மாதிரி ஆன் பண்ணும்போது மார்னிங்கில் நமக்கு இந்த மாதிரி டியூட்டி வரும்போது நமக்கு அக்செப்ட் ரேட்டிங் கம்மியாயிடுதுங்க. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் ஏதாவது ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தோம். பட் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே கிடைக்கலைங்க. நம்ம ஈவினிங் ஆன் பண்ணோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அப்பயும் ஒரே மாதிரி இதே மாதிரி ஒரு டியூட்டி ரெண்டு டியூட்டி வந்தது. அப்பயும் அக்செப்ட் ரேட்டிங் கம்மியாயிடுச்சு. திருப்பி இப்போ மார்னிங்கும் ரெண்டு மூணு டியூட்டி மூணு டியூட்டி வந்தது. இப்பயும் அக்செப்ட் ரேட்டிங் கம்மியாயிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அக்செப்ட் ரேட்டிங் கம்மியாகும் போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய minimum accept rating twenty one, நம்ம அதுக்கு கீழே அதுக்கு கீழே இல்லைங்க, அதில் பாதி கூட வர வாய்ப்பு இருக்குங்க. அந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டியூட்டி வரதே கொஞ்சம் ரொம்ப கம்மியாயிடுங்க. கொஞ்சம் இல்லை ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த மாதிரி டியூட்டி ஓட்டுறோமோ அந்த மாதிரி டியூட்டி எடுத்து எடுத்து ஓட்டி கொஞ்சம் அக்செப்ட் ரேட்டிங் மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. அது டுவெண்ட்டி ஒன் மேலே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. டுவெண்ட்டி ஒன்ன்றது ஒரு தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி ஒன் இந்த மாதிரி ஒரு அளவுக்கு மெயின்டைன் பண்ணாலும் ஒரு ஆள் டியூட்டி வருங்க. அதை விட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக மெயின்டைன் பண்ணும்போது இன்னும் நல்லா டியூட்டி வர வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கணும். பார்க்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேக்கேஜ் வரதை எடுத்து ஓட்டினா கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. ஆனால் பட் பேக்கேஜ் வரதை வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் ரேட்டிங் கரெக்டாக அக்செப்ட் பண்ணணுங்க நம்ம. ஏன்னா சில டைம் இந்த நார்மல் கோ டியூட்டி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி பட்சத்தில் நமக்கு பிரச்சனை ஆகிடுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நம்ம பேக்கேஜ் வரதை கொஞ்சம் பார்த்து பார்த்து அக்செப்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்குங்க. ஓகேங்க. அப்படியே சும்மா ஜம்முன்னு வந்தாச்சு. இப்போ கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு தாங்க. அதை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தாண்டி போகணுங்க. அதை பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தாண்டி ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுங்க. அதாவது ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் பங்க் பக்கத்தில் வரோங்க. அந்த ரோடு தான் போகணும். இப்போ அந்த ரோட்டில் போயிட்டு கஸ்டமர் தான் வெயிட் பண்ணுறேன்னு சொன்னார். ஆனால் பட் அவர் போட்ட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட்டில் திரும்பினோடனே இங்கேயே காட்டுது. ஆனால் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் திரும்பி ரைட்டு. எனக்கு தெரிஞ்சு அநேகமாக இந்த லெஃப்ட் திரும்பி திருப்பி யூட்டன் போட்டு வர மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேங்க. யூட்டன் போட்டு வந்து அங்கே ஒரு ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் ஒரு கிரவுண்ட் மாதிரி இருக்கும், சின்னதாக பார்க்கிங் மாதிரி, அங்கே தான் பிக்கப் நினைக்கிறேங்க.
அந்த மாதிரி டவுட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் பிக்கப் இருக்கும்னு நினைக்கிறேங்க. பார்க்கலாங்க. அதாவது எங்கே லொக்கேஷன் கூட நெக்ஸ்ட் லொக்கேஷன் நம்ம பார்க்கல. ஒன் ஹவர் பேக்கேஜ் வந்தது, வந்தோடனே நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி நம்ம வந்தவொடனே முடிஞ்ச அளவுக்கு அக்செப்ட் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் ரேட்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி தருவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம டியூட்டி வந்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிடணுங்க. அக்செப்ட் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரி இன்க்ரிமெண்ட் பண்ணோம். இன்க்ரிமெண்ட் பண்ணும்போது நமக்கு நெக்ஸ்ட்டு டக்கு டக்குன்னு டியூட்டி வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்மளுடைய டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் காத்திருக்க வேணாங்க. அது ரொம்ப நேரம் வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஏன் இப்போ நம்ம செவன் ஓ கிளாக் லாகின் பண்ணோம். நம்ம கரெக்டாக அக்செப்ட் ரேட்டிங் மெயின்டைன் பண்ணுற பட்சத்தில் செவன் ஓ கிளாக்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை ஆன் பண்ண டியூட்டி வந்துருங்க. இந்த மாதிரிலாம் டியூட்டி வரும். நல்லா அக்செப்ட் ரேட்டிங் வச்சிருந்தா நம்மக்கிட்ட அக்செப்ட் ரேட்டிங் இல்லாதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ ஹவர்ஸ் வெயிட் பண்ணி இப்போ ஒரு ஒன் ஹவர் பேக்கேஜ் எடுத்துருக்குங்க. அதனால் முடிஞ்சாலும் நம்ம அக்செப்ட் ரேட்டிங் மெயின்டைன் பண்ணோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் கிட்ட வந்துட்டோம். கஸ்டமர் லொக்கேஷன் ரைட்டு தான் காட்டுது. Customer again one time call பண்ணிடலாங்க. எனக்கு தெரிஞ்ச அநேகமாக இந்த கிரவுண்ட் தான் சொன்னார் நினைக்கிறேன். இங்கே பார்க்கிங் இருக்குங்களே, இந்த பார்க்கிங் தான் சொன்னார் நினைக்கிறேன். கஸ்டமருக்கு ஒன் டைம் கால் பண்ணிடலாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் தான் காட்டுது. அவர் உள்ளே இருக்கார், அவர் தான் நினைக்கிறேங்க. அந்த பார்க்கிங்குள்ளே கஸ்டமர் கால் பண்ணிடலாங்க. ஓகே, கால் போகுதா? ஓகேங்க, கால் போகுதுங்க. இங்கே தான் யூட்டன் போடுற மாதிரி காட்டுதுங்க லொக்கேஷன். ஹலோ,
ஆ வந்துட்டீங்களா?
ஆ வந்தாச்சு சார். பார்க்கிங்குள்ளே வந்துட்டுங்களா?
ஆ கேப் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
Eight five zero one sir.
Eight five zero one. அந்த தனபால் பார்க்கிங் கிரவுண்ட் முன்னாடி வந்துட்டீங்களா?
கரெக்டாக அந்த பார்க்கிங் என்ட்ரன்ஸ் ஃப்ரண்ட்டில் இருக்கேன் சார். கரெக்டாக நான் ஆட்டோ திரும்புதில் ஆட்டோக்கு பின்னாடி இருக்கேன். ஆட்டோ ஒன்று திரும்புதில் இங்கே இருக்கேன் பாருங்கள், தெரியுதுங்களா?
உங்க
இங்கே லெஃப்ட்டில் லெஃப்ட்டில் பாருங்கள். இங்கே right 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 இதோ இருக்கேன் பாருங்கள்.
ஆ ஆ ஆ எயிட் ஃபைவ் ஜீரோ ஒன்.
ஆமாம் ஆமாம் சார், இப்படி வந்துருங்க.
நான் வரேன்.
Okay sir. ஓகேங்க, கஸ்டமரை பார்த்தாச்சு. அதை பார்த்தீங்கன்னா பார்க்கிங்குள்ளே தான் இருக்கார், ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் பார்க்கிங்குள்ளே. சரி ஓகே, கஸ்டமர் வந்தோடனே பிக்கப் பண்ணிவிட்டு அதை பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் பார்க்கிங்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி பார்க்கிங் மாதிரிங்க. டூரிஸ்ட் பஸ் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இவங்க எஸ்பிஎம் அவங்களுடைய பார்க்கிங். அதில் தாங்க கஸ்டமர் பிக்கப் பண்ண போகிறோம். சரி ஓகே, கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே சும்மா ஜம்மு போக கண்டிப்பாக பண்ணுறாங்க. ட்ரிப்பே மேனேஜ் பண்ணிக்கலாம். அது மூலம் நம்ம சேனல் புதுசாக வந்து மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிங்க, லைக் ஒன்று தட்டிட்டு families. Okay families, customer location போயிட்டு கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி முடிச்சாச்சுங்க. டியூட்டி முடிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நேரமாக இங்கே தாங்க இருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஆகுது. நம்ம வந்து டியூட்டி முடிச்ச டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லெவன் ஓ கிளாக் சம்திங் முடிச்சா ஒன் ஹவர் தாங்க பேக்கேஜ். ஒன் ஹவர் கரெக்டாக முடித்தோம். Four hundred and twenty four கொடுத்தாங்க. இப்போ எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ட்ராப் பண்ண லொக்கேஷன் தாங்க இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருப்பி ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஆகுது. இன்னமும் பார்த்தீங்கன்னா நம்ம டியூட்டி எடுக்காமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் வெற்றி இன்னமும் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்த்தோம், ஓலோ உபர் டியூட்டி வந்துச்சுன்னா ஒன் ஒன் டியூட்டி ஓட்டலான்னு நம்ம எதிர்பார்த்து எதிர்பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டியூட்டி எதுவும் வரலைங்க. வருது ஓலாவில், பட் நம்ம அக்செப்ட் பண்ணால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி அசைன் ஆக மாட்டேங்க. என்ன விஷயம்னு நமக்கு தெரியலைங்க. நமக்கு தெரிஞ்சு அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூட்டி எதை மாதிரி டியூட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக ஓலாலே ஓட்டுறாங்களே அவங்களுக்கு மட்டும் அந்த டியூட்டி வரும் போல இருக்குது, அக்செப்ட் ஆகும் போல இருக்குது. நமக்கு அக்செப்ட் ஆகாது போல இருக்குது. சரி ஓகே, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், நம்ம டியூட்டி வர மாதிரி தெரியல. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம ஓலா ஆஃப் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ரேபிட் ஆன் பண்ணிச்சோம். ரேபிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒஸ்ட்டுங்க. இருபது பதினஞ்சு இந்த மாதிரிலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, அப்புறம் அவங்க அதை ரேபிடோ ஆஃப் பண்ணி வச்சா ரேபிடோ ஆஃப் பண்ணி வச்சிட்டோம். ஊபர் ஆன் பண்ணி ஓட்டலாமே வெற்றி, நீ டியூட்டி தான் பன்னெண்டு மணிக்கு முடிச்சுட்டு அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன் நம்ம ஆன் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணால் கோ சப்போஸ் ரெண்டில் தான் வந்துச்சுன்னா ஓகே, ஆனால் ரெண்டு வந்துச்சா பத்து ரெண்டு மாதிரி வந்துச்சுன்னா நம்ம மாட்டிப்போங்க. ஏன்னா நம்ம எடுத்து வச்சு டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டியூட்டி எடுத்து வச்சிருந்தோம். அட்வான்ஸ் டியூட்டி எத்தனை மணிக்கு எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டியூட்டி நம்ம எடுத்து வச்ச டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒன் செகண்டுங்க அப்படியே செட் பண்ணுறோம். நம்ம எடுத்து வச்ச டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு பிக்கப்புங்க. ஃபைவ் தேர்ட்டி பிக்கப். அதாவது நம்ம இருந்த லொக்கேஷன் வந்து கோடம்பாக்கம் பக்கத்துல தாங்க வரும், டூ கிலோமீட்டர் வருது. இப்போ டியூட்டி நமக்கு அசைன் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் நம்ம டியூட்டி அசைன் ஆயிடுச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக கஸ்டம் பிளேஸ் கிளம்ப வேண்டியதாங்க. நம்ம இன்னும் ஒரு கஸ்டம் பிளேஸ் ரீச் ஆகுது எவ்வளோ நேரம் ஆகும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மினிட்ஸ் ஆகுங்க. சிக்ஸ் மினிட்ஸ் ஆகும். டூ பாயிண்ட் டூ கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு காட்டுதுங்க. கரெக்டாக ஃபைவ் ஒன்னுக்கு போய் ரீச் ஆயிடும். ஜம்ப் பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் கிளம்பிடலாங்க. இவ்வளோ நேரமாக இங்கே வெயிட் பண்ணுறோம். அதை பார்த்தீங்கன்னா நம்ம டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஆன் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா டியூட்டி ஆன் பண்ணால் கோ டியூட்டி இந்த மாதிரி வரும். அந்த மாதிரி பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அக்செப்ட் ரேட்டிங் கம்மியாயிடுங்க. நம்ம அக்செப்ட் ரேட்டிங் கம்மி கம்மியாயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஆஃப் பண்ணி வச்சாலும் ஆஃப் பண்ணி வச்சிட்டோம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ ஆன்லைனில் வந்து ஆன்லைனில் வந்து டியூட்டி அசைன் ஆயிடுச்சு. அசைன் ஆகிடும் சரி கஸ்டம் பிளேஸ் கிளம்பியாச்சுங்க. எப்படி வெற்றி கரெக்டாக ஆன்லைனில் வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு எப்படி கரெக்டாக ஆன்லைனில் வந்து அப்படி யோசிப்பீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அலாரம் வச்சிருவோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி அலாரம் வச்சிருவோம். ஒன் ஹவர் முன்னாடி நம்ம அலாரம் வச்சுட்டோம்னா கரெக்டாக நமக்கு அந்த ஒன் ஹவர் முன்னாடி அலாரம் அடிக்கும் போது ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிட்டு ஆன்லைன் வந்துருவோங்க. ஆன்லைன் வந்து நமக்கு ஒன் ஹவர் சிக்ஸ்டி மினிட்ஸ் இருக்கும். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ள ஆன்லைனில் வரும்போது நமக்கு நெக்ஸ்ட் வேறு டியூட்டி வராதுங்க. அந்த பட்சத்தில் ரொம்ப இருக்கும்போது வரும். மிச்ச சமயத்தில் வந்து டியூட்டி டியூட்டி அசைன் ஆகிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம், டியூட்டி அசைன் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குங்களா, ஒன் ஹவர் முன்னாடி நம்ம உள்ள வந்து ஆன்லைன் வந்துடணும். அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு எப்படி இது பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உள்ள வந்த உடனே ஸ்ட்ரெயிட்டாக போய் டீ கப் டச் பண்ணுறங்க. டச் பண்ணி கரெக்டாக டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க. திருப்பி டென் மினிட்ஸ் கழிச்சு திருப்பி டீ கப் ஆன், அதாவது அன்லாக் இது பண்ணிருப்பீங்க, ஆன் பண்ணிருப்பீங்க. திருப்பி ஆஃப் பண்ணி திருப்பி ஆன் பண்ணுங்க. திருப்பி ஆன் பண்ணி விட்டுறீங்க. திருப்பி ஒரு டென் மினிட்ஸ், அவ்வளோதாங்க. இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீ கப்லேயே நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நமக்கு வராதுங்க. நெக்ஸ்ட் எப்படி வராதுன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதுவாயிடுங்க. என்ன ஆகிடும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி அசைன் ஆயிடுங்க. டியூட்டி அசைன் ஆன பிறகு நமக்கு டியூட்டி வர வாய்ப்பு இல்லைங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி கன்ஃபார்ம் அசைன் ஆகிட்டோன்னே நமக்கு மேப்ல ஆன் ஆகிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்க இருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போய் ரீச் ஆயிடுவோம். ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் காட்டுதுங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூட்டன் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போய் யூட்டன் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்க எல்லாம் லெஃப்ட் எடுப்பாங்க, யாரும் யூட்டன் எடுக்கிறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இல்லை லெஃப்ட்டுக்கு தான் தேவைப்படும். ஏன்னா இது ஒன் வேன்றனால எல்லாம் லெஃப்ட் தான் போவாங்க. நம்ம தான் யூட்டன் எடுக்க போகிறோம். யூட்டன் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா கொஞ்சம் ஓகே சூப்பர். அப்படியே யூட்டன் ஃபுல் யூட்டன் எடுத்துருங்க. ஃபுல் யூட்டன் எடுத்து நம்ம இந்த ஸ்டேம் ஃப்ளைஓவர் போகிற மாதிரி வெயிட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ளைஓவர் ஏறி இறங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்த்துலாங்க. ஆமாங்க, ஃப்ளைஓவர் ஏறுற மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஆமாங்க, ஃப்ளை ஃப்ளைஓவர் ஏறி இறங்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓகே ஃபேமிலிஸ், அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிளேஸ் போயிட்டு கஸ்டமர் பிக்கப் பண்ண கண்டிப்பாக பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் புதுசாக வந்து மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிங்க, லைக் ஒன்று தட்டி விட்டுருங்க. அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிளேஸ் கண்டிப்பாக பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் லொகேஷன் ரீச் ஆயிடுச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் ஆகுதுங்க. கஸ்டமர் வந்து ஃபைவ் தேர்ட்டி தான் புக் பண்ணாரு, ஃபைவ் ஃபைவ் ஆகுது. காலையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் ஓட்டி இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம காலைல ஒரு பேக்கேஜ் எடுத்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் டியூட்டி எடுக்கல, வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் டியூட்டி எடுத்து முடிச்சிட்ட உடனே நம்ம பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆகி நினைக்கிறேங்க. நெக்ஸ்ட் டியூட்டி இந்த டியூட்டி முடிக்க, இந்த டியூட்டி முடிச்ச உடனே தான் நெக்ஸ்ட் டியூட்டி எடுப்போம். அதை பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டியூட்டி எடுக்க டவுட் தாங்க. பார்க்கலாங்க, ஏதாவது பேக்கேஜ் வச்சா எடுத்து வைப்போம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபைவ் சிக்ஸ் ஆயிடுச்சு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடு நினைக்கிறேங்க. கஸ்டமர் லொகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஸை சொல்லியிருக்காரு. வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெளியே வெயிட் பண்ணுங்க சார், நான் வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்தோடனே சும்மா ஜம்முன்னு பிக்கப் பண்ணி பறக்க வேண்டியதாங்க. ஓகே ஃபேமிலிஸ், கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணிட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு பறக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஊபரில் எவ்வளோ பேக்கேஜ் எடுத்துருந்து பார்த்தீங்கன்னா, ஊபரில் நம்ம எடுத்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹவர்ஸ் எடுத்துருந்தோங்க. ஆமாங்க, ஃபைவ் ஹவர்ஸ் எடுத்திருந்தோம். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சம்திங் காமிச்சிருந்தாங்க. ஆ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வருங்க சில டைமில். ஏன்னா சப்போஸ் நமக்கு வந்து டைமிங் சீக்கிரம் அப்படின்னு பட்சத்தில் அந்த அந்த கணக்கு வரும். நார்மலாக அந்த அமௌண்ட் காட்டுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கம்மியாக வருங்க, ஒரு hundred rupees one fifty rupees கம்மியாக வரும். Thousand nine hundred and seventy rupees காமிச்சிக்கிறாங்க. கோ ஷடான் அஞ்சு மணி நேரம் பேக்கேஜுங்க. ஃபைவ் ஹவர்ஸ் பேக்கேஜ் தெரியுதுங்களா? ஃபைவ் ஹவர்ஸ் பேக்கேஜ் போட்டிருக்காங்க. ஃபைவ் ஹவர்ஸ் பேக்கேஜ் ஃபைவ் தேர்ட்டிக்கு பிக்கப், டென் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் ட்ராப்புங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு காமிச்சிருக்காங்க. சரி ஓகேங்க, கஸ்டமர் வந்து சும்மா ஜம்முன்னு பிக்கப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆடி பார்ப்போம். கண்டிப்பாக ஃபேமிலிஸ் நம்ம வந்து ரெண்டு ஜம்மு ட்ராப் பண்ணியாச்சு. எங்கே ட்ராப் பண்ணிட்டு ஒரு மண்டபத்தில் அங்கே ட்ராப் பண்ணியிருக்கோம். ரெட்டிஸ் தாண்டி அழகாக ஜம்முன்னு ட்ராப் பண்ணியாச்சு. ட்ராப் பண்ணி நம்ம செலவு எடுத்து பார்க்கிங் நிற்க வச்சுருக்குங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. பார்க்கிங் நிற்க வச்சாச்சு. நிற்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா வெல்கமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ கொடுத்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு டீ வாங்கி வந்தாச்சுங்க. நமக்கும் பார்த்தீங்கன்னா தலை வலிச்சிருச்சு. வெளியே பார்த்தோம், வெளியே ஷாப் இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப அவுட்ருங்க. ரெட் ஹில்ஸ் அவுட்டர் இருக்குது ஃபுல்லாக. அப்படியே சும்மா ஜம்மு நம்ம ட்ராப் பண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சரி ஒரு டீ ஒன்று வாங்கியாச்சு. சாப்பிட்டு அடிச்சு ஜம்மு பறக்க வேண்டியதாங்க. நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிற்க வச்சுருக்கோம். வேறு லெவலில் இருக்குது உள்ள பிளேஸ். சூப்பர், நல்லா பெரிய பார்க்கிங்காக இருக்குது. நம்ம செல்லக்குட்டி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. Okay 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 okay. நம்ம செல்லக்குட்டி பார்த்தீங்கன்னா நிற்க வச்சிருக்கோம். சரி ஓகேங்க, அப்படியே சும்மா ஜம்முன் டீ குடிச்சிட்டு நெக்ஸ்ட் கஸ்டமர் தானே பிக்கப் பண்ணிட்டு அப்படியே சும்மா ஜம்முன் போக கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சு. எங்கே ட்ராப் பண்ண பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் தாங்க. சேம் பிளேஸ் கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சு ஜம்முன்னு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போயிருந்தோம் பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸுங்க. அதை பார்த்தீங்கன்னா பாடிநல்லூர் டோல்கேட் தாண்டி போயிருந்தோங்க. பாடிநல்லூர் டோல்கேட் தாண்டி கஸ்டமரை கூட்டு போய் கூப்பிட்டு வந்திருந்தோம். பாடிநல்லூர் டோல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபங்க. அதை பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு வில்லேஜுக்கு போகிற மாதிரி இருந்ததுங்க பார்க்க அந்த ரோடு. அந்த ரோடுக்குள்ளே போனோம். போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் மண்டபம் இருந்தது. அப்படியே சும்மா ஜம்முன்னு மண்டபத்துக்குள்ளே போயிட்டு நமக்கு நல்ல பார்க்கிங் வசதியோடு இருந்ததுங்க. அது ஒரு பெட்டர்னு சொல்லலாங்க. அப்படியே சும்மா ஜம்மு உள்ள நிற்க வச்சுட்டு ரிட்டன் கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணிட்டோம்.
நல்ல ஒரு கஸ்டமருங்க, பரவாயில்லைங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்காக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன வெற்றி டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ள கிரவுண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் மாதிரி இருந்ததுங்க பார்க்கிங். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தேங்கிட்டு இருந்தது. ஒரு வண்டி மாட்டிக்கிச்சுங்க. அந்த வண்டி எடுக்கிறதுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம். அதனால நம்ம பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியல. அப்புறம் நம்ம சாப்பிட போகும்போது லேட் ஆயிடுச்சுங்க. கஸ்டமர் வந்து சாப்பிட்டு வந்துட்டாரு. வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பக்கம் நம்ம சாப்பிட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாருங்க. அதாவது வெளியே நின்றுட்டு இருந்தார் டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸிட் நின்றுட்டு இருந்தார். வேறு யாராவது டென்ஷனாக இருப்பாங்க, ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்ற மாதிரி. என் பையன் கேட்க மாட்டாங்க, ஏன் இவ்வளோ நேரம் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. இவர் எதுவுமே சொல்லைங்க. சார் சாப்பிட்டு வந்தேன் சார், லேட் ஆயிடுச்சு சார், ஃபோன் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு. அதை மட்டும் ரீசன் சொன்னேன். சார் சாப்பிட்டு இருந்தேன், சார்ஜ் இல்லை சார், சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை பாப்பா போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவ்வளோதாங்க. அப்படியே கஸ்டமர் பிக்கப் பண்ண வந்துட்டோம். நல்லா இருந்ததுங்க. அங்கே ஃபுட்டும் சாப்பிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் தந்தூரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன அடிச்சாங்க பார்த்தீங்கன்னா ஒரு பரோட்டா வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு இடியாப்பம் சிக்கன் குருமா, ஆமாங்க இதுதான் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஒரு பாயாசம் மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு ரெசிபிங்க, பாயாசம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேங்க அது பேர். நமக்கு பாயாசம் சாரி சாரிங்க, அது எப்படி சொல்லுவாங்க எனக்கு கரெக்டாக மீனிங் வரல. அதாவது கோவா மாதிரி இருக்கும், ஜூஸி மாதிரி இருக்கும். அந்த இது அந்த டிஷ் ஒன்று வச்சுருந்தாங்க. ஜம்முன்னு வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக சாப்பிட்டு அப்படியே கஸ்டமர் பிக்கப் பண்ண வந்துட்டாங்க. இந்த டியூட்டிக்கு நமக்கு ஊபரில் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த டியூட்டிக்கு அமௌண்ட் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு ஒரு ஒன் ஃபிஃப்டி பக்கம் போயிடுங்க. டோல்கேட்டு ஒரு ஒன் ஃபிஃப்டி பக்கம் போயிடுச்சா மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோங்க. மொத்தம் இன்றைக்கி எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டுறீங்க பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து இது கேஷாக கொடுத்துட்டாங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேஷாக கொடுத்துட்டாங்க, அதனால் பிரச்சனை இல்லைங்க. நம்ம மொத்தம் இன்றைக்கி எவ்வளோ ஓட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டின கிலோமீட்டர் வந்துட்டு செவன்ட்டி கிலோமீட்டர் ஓட்டிருங்க. அதாவது மார்னிங் நம்ம டியூட்டி எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவன்ட்டி கிலோமீட்டர் ஓட்டிருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டென் ஒன் ஆகுதுங்க. அது பார்த்தீங்கன்னா மார்னிங் டியூட்டி எடுத்து டென் ஓ கிளாக் பக்கம் ஆயிடுச்சுங்க. நம்ம மார்னிங் டியூட்டி எடுத்துக்கு ten to ten twelve hours ஓட்டிருக்குங்க. அப்போ அப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் ஹவர்ஸ் ஓட்டிருக்கோம். டுவெல் ஹவர்ஸ் ஓட்டி மொத்தம் ஊபரில் இன்றைக்கி எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா ஊபரில் இன்றைக்கி நம்ம மொத்தம் ஏர்ன் பண்ண அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுவாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுவா ஏர்ன் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன மைனஸ் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி கிலோமீட்டருக்கு நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு பதினஞ்சு மைலேஜ் வரும். ஒரு லிட்டர் டீசலுக்கு பதினஞ்சு மைலேஜ்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கிலோமீட்டர், எழுபது கிலோமீட்டர் நானூறு, ஒரு ஐநூறுரூவா டீசல் வச்சுக்கலாங்க. ஒரு ஐநூறுரூவா டீசல். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது, ஆமாங்க, அது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது டோலுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அறுநூற்றி முப்பது ரூபா மைனஸ் பண்ணோங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு தானே, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நானூறு, சாரிங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒரு அறநூறு, அறுநூற்றி ஐம்பது. ஆ ஓகேங்க, ஒரு அறநூற்றி ஐம்பது வச்சுப்போங்களா. அறநூற்றம்பது வருமா? ஒரு செகண்ட் கலெக்ஷன் பண்ணுறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நாலு லிட்டர் டீசல் அறுபது கிலோமீட்டர், அப்புறம் ஒரு ஐநூறு, அறுநூறு, அறுநூற்றி முப்பது.
ஓகேங்க, அறுநூற்றி முப்பது அறுநூற்றி ஐம்பதுங்க. அறுநூற்றி ஐம்பது மைனஸ் பண்ணால் மிச்சம் நம்ம இன்றைக்கி ஏர்ன் பண்ண அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா இன்றைக்கி நம்மளோட செல்லக்குட்டியும் நம்மளும் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டுங்க. என்ன வெற்றி ரொம்ப நீங்கள் அமௌண்ட்டு கம்மியாக இருக்குன்னு அப்படின்னு யோசிப்பீங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஊபரில் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் ரேட்டிங் கம்மி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ரிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறது வேஸ்ட்டாங்க. அது ரிஸ்க்குன்னு சொல்ல முடியாது, நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் பண்ணுற மாதிரி கணக்குங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் வரல. நம்ம இப்போ ஆன்லைன் வெயிட் பண்ணி கோ அடிக்கிறதுக்கு பதில் அந்த ஆன் பண்ணி வைக்கிறதுக்கு பதில் நம்ம மார்னிங்கில் ஆன் பண்ணால் கோ அடித்தாலும் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பேக்கேஜ் போட்டுருவோம், நம்ம பேக்கேஜ் எடுத்துடலாங்க. அது பெட்டர். அதனால சரி ஓகே வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணி இந்த டியூட்டி எடுத்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் பார்த்துங்க டெலகிராம்லேயே பார்த்தோம். டெலகிராம்லேயே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் இந்த மாதிரி பேக்கேஜ் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி சண்டேன்றனால எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேக்கேஜ் மாதிரி தாங்க வரும். நம்ம பேக்கேஜ் மாதிரி போயிட்டோம்னா பேக்கேஜ் எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் வர ஆரம்பிச்சிருவாங்க. அது இப்போ த்ரீ ஹவர்ஸ் எடுத்திருந்தோம், suppose five hours six hours ஓடிச்சுன்னா நம்ம அந்த டியூட்டி கேன்சல் பண்ண முடியாது, இந்த டியூட்டி கேன்சல் பண்ண முடியாதுங்க. அப்புறம் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் ஆகிடும். அதை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டியூட்டி எடுக்க முடியாமல் போயிடும். அதனால நமக்கு தாங்க நஷ்டம் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம சரி ஓகே வேண்டாம் அப்படின்னு பேக்கேஜ் எடுக்காம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம். ரேபிட்டோ ஓலாவில் வந்து டியூட்டி, பட் ரொம்ப அமௌண்ட் கம்மியாக வந்ததுங்க. ஓலாவில் அமௌண்ட் வந்தது, ஆனால் ஓலாவில் அக்செப்ட் பண்ணால் நம்ம அக்செப்ட் ஆக மாட்டேங்குங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஓலாவே ஓடுற குரூப் வண்டி நிறைய இருக்குது. அந்த வண்டிக்கெலாம் அந்த மாதிரி நல்ல டியூட்டி போயிடுதுன்னு நினைக்கிறேங்க. அந்த மாதிரி நல்ல டியூட்டி போயிட்டு சும்மா இந்த டூ ஹண்ட்ரட் ஒன் ஹண்ட்ரட் இந்த மாதிரி டியூட்டிலாம் நமக்கு வருது. ஏதாவது ஒன்று ரெண்டு நமக்கு கிடைக்குதுங்க. மிச்சப்படி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கஷ்டம். அதை பற்றி நான் அவங்களுக்காக போயிடுதுங்க. நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர் வருது ஏர்போர்ட். அங்கேருந்து நம்ம இந்த லொக்கேஷன்லேருந்து எழுநூற்றி சில்லற அமௌண்ட் காமிச்சுது. ஒரு நல்ல அமௌண்ட்டுங்க. நூறுரூவா டீசல் போயிருந்தா மிச்சம் அறுநூறுவா கையில் நின்று இருக்கும். கிளிக் பண்ணுறோம், பட் அது வந்து பார்த்தீங்கன்னா வேறு டிரைவர் அனதர் டிரைவர் அப்படின்ற மாதிரி வந்துச்சுங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மாதிரி அமௌண்ட் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது கஷ்டமாக தாங்க இருக்குது. இது மாதிரி ஓலாவில் ஓட்டிகிட்டு இருக்காங்களே குரூப் வண்டி மாதிரினா ஒருத்தர் அஞ்சாறு வண்டி எடுத்து வச்சு டிரைவர்ஸ் போட்டு ஓட்டுவாங்க. அந்த மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா குரூப் வண்டி சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரூப் வண்டி ஓலா ஓடுற வண்டிக்கு போயிடுதுன்னு நினைக்கிறேங்க. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒரு கெஸ்ஸிங். ஆனால் பட் அதோடைய மெயின் என்ன நமக்கு தெரியலைங்க. இந்த மாதிரி விஷயம் நடந்தது. அதனால தான் இன்றைக்கி அமௌண்ட் ரொம்ப கம்மியான இருக்கும். சரி ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இன்றைக்கி சண்டே தான், நம்ம நாளைக்கு பார்த்துலாங்க. நாளைக்கு மண்டே முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு எவ்வளோ அடிக்க முடியும் அடித்து நம்ம ஸ்கோர் பண்ணிடலாங்க. அது கிரிக்கெட் மாதிரி தாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஓவரில் நம்ம கம்மியாக அடிக்கலாம். நெக்ஸ்ட் ஓவரில் முடிஞ்ச அளவுக்கு அடித்து நம்ம ஸ்கோரிங் ஏற்றுற மாதிரி. அது மாதிரி நம்ம இன்றைக்கி இந்த ஓவரில் கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டோம். நாளைக்கு நெக்ஸ்ட் ஓவரில் முடிஞ்ச அளவுக்கு சிக்ஸ் சிக்ஸாக கொடுக்குறோம், கொடுக்க ட்ரை பண்ணுவோங்க. பார்க்கலாங்க. நாளைக்கு வேறு மண்டே, முடிஞ்ச அளவுக்கு சிக்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுவோங்க. ஸோ ஓகே ஃபேமிலிஸ், ஜம்மு நம்ம ரூம் கிட்ட வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஏதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி தான் ஏர்ன் பண்ணியிருக்கோம். நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏர்ன் பண்ணிடலாங்க. ஸோ ஓகே ஃபேமிலிஸ், இந்த வீடியோ ஏர்ன் பண்ணிக்கிறேன். மறக்காமல் டூ வீலர் ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. ஃபோர் வீலர் ஓட்டும் போது சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க. நம்ம சேஃப்டியை நம்ம ஃபேமிலிஸ் பார்த்துக்கணும். இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பாய்ங்க.